கொடிவேரி வந்து லவர்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலிஸாக இருந்தாலும் சரி, நம்ம மாதிரி 90s kid சிங்கிள்ஸாக இருந்தாலும் சரி, இந்த கொடிவேரி மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
வெறும் 20 ரூபாய்க்கு மீன் கிடைக்குது. சென்னை மாதிரி பீச்சஸும் இருக்கும், அதே மாதிரி வாட்டர் ஃபாலும் இருக்கும். அண்ட் then அந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டிங்கும் போகலாம்.
தண்ணி மற்ற இடம் மாதிரி கோல்டாக இல்லைங்க, இது கொஞ்சம் வார்மாக இருக்கும் தண்ணி. ஃபுட்டும் நல்லா இருக்குங்க இங்கே. மசாலாலாம் நம்ம கிராமத்தில் அரைச்சி செய்கிற மாதிரி செய்வாங்க.
மால் அந்த மாதிரி போகிறதுக்கு இங்கே வந்துட்டு போனால் பட்ஜெட்குள்ளே இருக்கும் எல்லாமே.
இங்கேனா ஒரு 5 ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பே பண்ணோம் அப்படின்னா ஜாலியாக உள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு 5 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு.
என் பேர் தமிழ் செல்வன், கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
ஓகேண்ணா.
ஆக்சுவலாக இந்த கொடிவேரி வந்து ரொம்ப நாளாக வரணும்னு ஒரு ஆசை, அதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம்.
ஓகே.
இதில் என்னென்னா உங்களுக்கு சென்னை மாதிரி பீச்சஸும் இருக்கும், அதே மாதிரி வாட்டர் ஃபாலும் இருக்கும். அண்ட் then அந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டிங்கும் போகலாம்.
ஓகே.
அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸு, ப்ளஸ் லோ காஸ்ட்டில் இந்த கொடிவேரி வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ பெரிய எக்ஸ்பென்ஸும் கிடையாது.
ஓகே.
ஸோ ரொம்ப நல்லா இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த பிளேஸு. அதுக்காக தான் நாங்கள் ஃபேமிலியோட எல்லாருமே வந்திருக்கோம்.
ஓகே ஓகேண்ணா.
நான், பையன், வீட்டில் எல்லோரும் வந்திருக்கோம்.
சாப்பிட்றதுக்கு இதெல்லாம் ஃபுட்லாம் எப்படிண்ணா இருக்குது?
சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வெறும் 20 ரூபாய்க்கு மீன் கிடைக்குது.
Okay okay.
First கிளாஸாக சுட சுட அப்படியே பொரிச்சு கொடுக்குறாங்க.
Okay.
எல்லா கைண்ட் ஆஃப் மீனும் வச்சுருக்காங்க. எல்லாமே டேம் ஃபிஷ்ஷு, இங்கேயே பிடிக்கிறது தான். அங்கே பிடிக்கிற ஃபிஷ்ஷை அப்படியே பொரிச்சு கொடுக்குறாங்க நம்ம கண்ணு முன்னாடியே.
Okay okay.
ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளஸ் மதியம் மீல்ஸும் கிடைக்குது.
Okay.
மீன் குழம்போட சாப்பாடும் கொடுக்குறாங்க. ஸோ நல்லா இருக்குது. ரியலி ஒரு நாள் வந்தோம்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பக்கத்தில் 2-3 ஊர்லாம் இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி ரெஸ்டாரண்ட் அப்படி 2-3லாம் இருக்குது. உங்களுக்கு வேணால் அங்கேயும் போய் சாப்பிட்லாம். இது வந்து நமக்கு குழந்தைகளை கூப்பிட்டு வர்றதுக்கு ரொம்ப சூப்பரான பிளேஸ் இது.
Okay okay.
நல்லா இருக்கு ரொம்ப. கிட்ஸோட வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
Okay.
நல்லா காத்தோட்டமாக நல்லா விளையாண்டுட்டு போகலாம், கொஞ்சம் தண்ணியில் விளையாண்டுட்டு போகலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இங்கே வந்தால் இங்கே ஸ்பெஷல் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? ஃபுட்டு இந்த மாதிரி லைக் பண்ணுறது?
இதுதான் ஸ்பெஷல். கொடிவேரி அணை மீன் நிறைய இருக்குங்க, அது கிடைக்கும்.
ஓகே.
அவ்வளோதான்.
சாப்பிட்டீங்களா மீன் ஏதாவது? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு உண்மையிலுமே? வா.
இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி இங்கேயே கொடுக்குறாங்க, அதனால எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே
ஃபுட் நல்லா இருக்கும். மால் அந்த மாதிரி போகிறதுக்கு இங்கே வந்துட்டு போனால் பட்ஜெட்குள்ளே இருக்கும் எல்லாமே.
okay okay. Relaxation, mind ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆமாம், மைண்ட் ரிலாக்ஷனாக ஸ்ட்ரெஸ்லெஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும்.
நாமக்கல்லேருந்து வரோம்.
ஓகேண்ணா.
ஸோ வீக்கெண்ட் எங்கேயாவது போகலாம், Sunday ஒரு சண்டே வீட்டிலேயே இருந்து ஒர்க் பண்ணுறோம், குழந்தைங்களாம் கூப்பிட்டு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ நமக்கு பக்கத்தில் ஈரோட்டுக்கு பக்கத்தில் சத்தி ரோட்டில் Kodiveri dam இருக்குது அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம்.
Okay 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 okay
சரி எப்பயாவது போகலாம் அப்படின்ட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு சண்டே, ஸோ அப்படியே ஜாலியாக ஃபேமிலியோடு வந்தோம்.
okay okay.
Kodiveri dam வந்து அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு நாள் வந்து நம்ம ஏன்னா வாட்டர் வெயிலுக்கு வந்து இதமாக குளிச்சுட்டு ஒரு டேமில் நம்ம ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு செம்ம பிளேஸாக இருக்குது.
ஆ
ரொம்ப நேச்சரோட இணைஞ்சு அப்படியே இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இந்த அணை மேட்டூர் ஐ மீன் கொடிவேரி டேம் வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வராங்க. ஸோ ஒரு நாள் ஜாலியாக ட்ரிப் வர்றதுக்கு இது நல்ல பிளேஸ்.
ஆ ஒரு நல்ல பிளேஸ்.
நல்ல பிளேஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி வந்து ஃப்ளோ நல்லா இருக்குது.
அதை சுற்றியுமே வந்து இயற்கை வந்து நல்லா இருக்குது. நல்ல பச்சை பசேல்னு சொல்லிட்டு நேச்சரை லவ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் கொடிவேரி அணை வந்து.
ஓகே ஓகேண்ணா.
நிறைய விஷயம் இருக்கு கொடிவேரியில, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மீன் குழம்பு கொடிவேரியில மிஸ் கண்டிப்பா பண்ணிடாதீங்க. மீன் குழம்பு செம டேஸ்டா இருக்கும். எஸ்பெஷலி அந்த ரசம் வந்து வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. ஆமா ப்ரோ, யாரும் இந்த கொடிவேரியை வந்து லவர்ஸா இருந்தாலும் சரி, ஃபேமிலிஸா இருந்தாலும் சரி, நம்ம மாதிரி 90s kid சிங்கிள்ஸா இருந்தாலும் சரி, இந்த கொடிவேரியை மட்டும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
மீனுமே ரசத்தையும் மறந்தா மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இவர் மீன் குழம்பு விட ரசத்தை தான் குடிச்சிட்டு இருக்காரு.
இங்கே ரசத்தான் நல்லா இருந்துச்சு. ஆனால் எக்ஸ்ட்ரா கேட்டால் தர மாட்டேட்டாங்க ப்ரோ.
என்ன மேட்ருன்னா, ஆக்சுவலா இவர் வந்து ரசம் கேட்டாரு, குடிக்க கொடுங்க அப்படின்னு, கொடுக்கல.
கொடுக்கும்போது நம்ம எடுத்து வந்துச்சு, அப்படியே திருப்பி கொண்டு போயிடுச்சு.
ஏன்னா அந்த அளவுக்கு டிமாண்டு. பட் கொடிவேரி பத்தி என்ன ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா ப்ரோ, கொடிவேரி பத்தி என்ன ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா நிறைய இருக்கு ப்ரோ, சொல்லிட்டே இருக்கலாம்.
இங்கே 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 பார்த்து.
எஸ்பெஷலி வந்து நல்ல சைட்டிங் நல்லா அடிக்கலாம், சைட் அடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிடலாம். ஓகே, எஸ்பெஷலி பயங்கரமா இருக்கும். மற்றபடி செம என்ஜாயா இருக்கும். இன்னைக்கு சூப்பரா வந்தோம், சூப்பரா போறோம்.
யாருக்கு எந்த ஒரு மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, லவ் ஃபெயிலியராக இருந்தாலும் சரி, எல்லாம் இங்கே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. எல்லாம் மறந்து போயிரு. இப்போ நாங்கள் மறந்துட்டு இப்படி தான் போயிட்டு இருக்கிறோம்.
ஆல்ரெடி இவருக்கு 2-3 லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கு.
திருப்பூர்லேருந்து வரோம்.
ஓகே
வீக்லி ஒன்ஸ் கம்பல்சரி வந்துடுவோம்.
ஓகே
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கிறதுனால 50 கிலோமீட்டர்ஸ் தான், அதனால் கம்பல்சரி வந்துடுவோம்.
ஓகே. ஓ,
வீக்லி ஒன்ஸ் வந்து லீவ் கிடைக்கிற டைம்லாம் கம்பல்சரி இங்கே கொடிவேரி வந்து குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு காலையிலே கிளம்பி வந்துடுவோம் ஃபேமிலியோட. வந்தோன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 2-3 ஹவர்ஸ் மினிமம் இது பண்ணிவிட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே ஃபிஷ் நல்லாயிருக்கும், கீழே பிரிட்ஜு கீழே சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த டைமில் கிளம்பிடுவோம்.
ஃபேமிலியோடு வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு.
ஆமாம், செமத்தியாக என்ஜாய் பண்ணலாம், உண்மையிலே ஜாலியாக இருக்கும். ஒரு பிளாக் தண்டர் அந்த மாதிரி போனோம் அப்படின்னா என்ஜாய் பண்ணுறது அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி போவோம். இங்கேனா ஒரு 5 ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பே பண்ணோம் அப்படின்னா ஜாலியாக உள்ளே போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ஒரு 5 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
திருப்பூர்லேருந்து வரேங்க.
ஓகேண்ணா.
கரெக்டாக அங்கேருந்து வரக்கு ஒரு 40 நிமிஷம் ட்ராவலு.
ஆ,
40லேருந்து 44 கிலோமீட்டர் இந்த ரேஞ்சில் வருங்க.
ஓகே. திருப்பூர்ல இருக்கீங்க, அங்கே இல்லாத பிளேஸ் அங்கே எதனால இங்கே லைக் பண்ணுறீங்க கொடிவேரியை?
ஆக்சுவலி இது வந்து பூராமே உங்களுக்கு இயற்கை சுற்றியில் இருக்கிறது.
ஆ.
இயற்கைங்காட்டிக்கு இங்கே இயற்கை, அதுபோல் தண்ணி நல்லா ஜிலு ஜிலுன்னு வரும்.
ம்.
இப்போ அங்கே திருப்பூர் அப்படின்னா மெயினாக ஹீட்டாக அதிகமாக இருக்கும். எங்கே போய் வாய்க்காலில் இல்லை வேறு ஏதாச்சும் குளித்தாலுமே கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்கும். இங்கே ஃபுல்லாமே காடு, ஃபுல்லாமே காடுன்னு காட்டிக்கு உங்களுக்கு இப்போ குளிர்ச்சியாகவும் இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ
தண்ணி வரப்போ குளிர்ச்சியாகவும் வரும்.
ஆ.
ரெண்டாவது இங்கேருந்து வந்து போயிட்டு வரக்கு ரோடு வேஸு ப்ளஸ் அது போக பார்த்தீங்கன்னா இப்போ சைடில் இருக்கிற தோட்டம் இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சரியானது.
ம். சரிங்க.
என்னதான் நம்ம டென்ஷனாக வந்தாலும் இந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதுபோக பசங்களோட ஜாலியாக வர்றப்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ இல்லை ஃபேமிலியோட வந்தால் அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம்.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா செக்யூரிட்டிஸ் போட்டுக்கிறாங்க.
ஆ
பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலும் செக்யூரிட்டி உடனே நமக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க.
ஆ. ஃபுட்டெல்லாம் எப்படிண்ணா இங்கே சாப்பிட்றதுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கா?
வர வாரத்தில் ஒரு நாள் வரோம். வந்து இங்கே மீன் கம்பல்சரி சாப்பிட்டு போயிடுவோம்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கா?
மீனுக்கொசரம் தான் மெயினாக இங்கே வர்றதே.
ஓகேண்ணா.
100% மீனுக்கொசரம் தான் வர்றது, அவ்வளோ.
ஓகே ஓகேங்க.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. தண்ணி இங்கே நல்லா வருதுன்னாங்க, வந்து பார்த்தேன், நல்லா இருக்குது. தண்ணி நல்லா வருதுங்க.
ஓகேண்ணா.
சேஃப்டி இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா வரலாம், ஃபேமிலியோடு வரலாம். நான் குடும்பத்தோடு தான் வந்திருக்கேன்.
ஓகே ஓகே
நல்லா இருக்குது. இந்தா என் பொண்ணுலாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே ஓகேண்ணா.
தண்ணி நல்லா இருக்குது. எப்படிம்மா குளிச்சியா தண்ணியில்? சொல்லிடு மாமாட்ட.
எப்படி இருந்துச்சு?
தண்ணி எப்படி இருந்துச்சு?
ஆ,
சூப்பராக இருந்துச்சு. சொல்லிடு சொல்லிடு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
சேஃப்டி பர்பஸ்லாம் நல்லா இருக்குதுங்க. ஃபேமிலியோடு வர்றதுக்கு நல்ல இடங்க.
ஓகேண்ணா.
வெக்கேஷன் டயத்தில் நல்லா எல்லோரும் வரலாங்க. ஃபுட்டு எனக்கு வந்து இங்கே ரொம்ப பிடிச்சது வந்து ஃபுட்டு நல்லா இருக்குங்க. இங்கே மசாலாலாம் நம்ம கிராமத்தில் அரைச்சி செய்கிற மாதிரி செய்வாங்க.
ஓகே.
இங்கே ஃபுட்டு நல்லாயிருக்கும்.
ஆ, ஓகே
அது இல்லாமல் ட்ரை ஃபிஷ் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடைக்கும். ப்ளஸ் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ட்ரை கேம்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குதுங்க.
ஓகே.
ஊஞ்சல் அது மாதிரி ட்ரை கேம் கொஞ்சம் இருக்குதுங்க.
ஆ
அது இல்லாமல் வந்துட்டு போட்டிங் இருக்குது.
ஆ
ப்ளஸ் குளிக்கிறதுக்கு குழந்தைங்களை தண்ணினாவே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
ஆ
தண்ணி மற்ற இடம் மாதிரி கோல்டாக இல்லைங்க, இது கொஞ்சம் வார்மாக இருக்கும் தண்ணி.
okay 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 okay.
so நல்ல இடங்க அது. குளிக்கிறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கு, வெக்கேஷனுக்கு அருமையான இடம்.
Tourist மெட்ராஸ் கட்டுறது வராங்க.
இங்கே வந்து ஈரோடு, சேலம், நாமக்கல் எல்லா பக்கம் இருந்து வர்றாங்க.
ஓகே. எல்லா பக்கத்துலேருந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறோம்.
கேரளா கட்டி இங்கே வர்றாங்க.
இப்போ எந்தெந்த டைம்லக்கா இங்கே கூட்டம் அதிகமாக வரும்? எந்தெந்த சீசன்?
தீபாவளி, பொங்கல், முழுப்பரிச்சி லீவு, காப்பரிச்சி லீவு, ஆடி 18 அந்த மாதிரி சமயத்தில் கூட்டம் வரும். கவர்மெண்ட்டு காந்தி ஜெயந்தி இந்த மாதிரி சமயத்தில் கூட்டம் வரும்.
ஓகே. வாட்டர் ஃப்ளோவில் எப்படிக்கா எந்தெந்த டைம்லக்கா அதிகமாக தண்ணி இருக்கும்?
தண்ணி வந்து எனி டைம் தண்ணி இருக்கும். மழை பெஞ்சதுன்னா அதிகமாக விடுவாங்க. அவங்களுக்கு குடிநீருக்குன்னா தண்ணி நிறைய விடுவாங்க.
சரி, ஓகேக்கா. சம்மர் டைம்லாம் எதிர்பார்க்குற மாதிரி கூட்டம் இருக்குமா?
சம்மர் டைமில் நல்லா இருக்கும் கூட்டம்.
ஓகே,
ஆனுவல் லீவ் அப்போ ஃபுல்லாக இருக்கும் கூட்டம்.
சரிக்கா, சூப்பர்க்கா, தேங்க்ஸ்க்கா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம Ero Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.